ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் 6th standard எக்கனாமிக்ஸில் ஃபஸ்ட்டு லெசன் பொருளாதாரம் ஒரு அறிமுகம். இந்த பாடத்தில் இருக்கிற இம்பார்ட்டண்ட்டான ஆன்சர்ஸ் தான் நான் பாயிண்ட் அவுட் பண்ணி கொடுத்துருக்கேன். இதுக்கான பாடம் ஏற்கனவே நடத்தியாச்சு. அதிலிருந்து எக்ஸாம் ஓரியன்டாக டெட்டு TNPSC எழுதுகிறவங்களுக்கு எந்த மாதிரியான கொஷின்ஸ் வரும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நோட்ஸ் நான் கொடுத்துருக்கேன். இதில் பாயிண்ட் அவுட் பண்ணி கொடுத்துருக்கேன். ஒரு 10 பாயிண்ட் இருக்குது, அதை பார்த்துடலாம். மனிதன் கண்ட முதல் தொழில் எது அப்படின்னு பார்க்கும்பொழுது பயிர் தொழில் தான். ஏன்னா ஆதி காலத்தில் மனிதனுடைய வாழ்க்கை முறை எப்படி இருந்தது அப்படின்னு நான் பார்க்கும்பொழுது குகைகளில் வாழ்ந்தான், காடுகளில் வாழ்ந்தான் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அதுக்கப்புறமா வந்து தொழில் அப்படின்னு வரும்போது அந்த ஆறுகளுக்கு பக்கத்தில் இருக்கிற தொழில் இடங்களில் வசிக்கிறவங்க வேளாண் தொழிலை முதல் முதல்ல செய்ய ஆரம்பித்தாங்க. அப்படி பார்க்கும்பொழுது மனிதன் கண்ட முதல் தொழில் எது அப்படின்னு பார்க்கும்பொழுது பயிர் தொழில் தான். ரெண்டாவது, விற்க வாங்க சேமிக்க நமக்கு பயன்படுறது எது அப்படின்னா பணம். முதல்ல இருந்தது பண்டமாற்று முறை இருந்தது. நம்மக்கிட்ட என்ன பொருள் இருக்கோ அதை கொடுத்துட்டு நமக்கு தேவையானதை நம்ம வாங்கிப்போம் இல்லையா? இன்றைய காலகட்டத்தில் பார்க்கும் பொழுது நமக்கு தேவை பண்ணுறதுக்கு நம்மளோட தேவைக்கு நம்ம எதை வாங்கணும் அப்படின்னா பணம் இருக்கணும் இல்லையா? பணம் அப்படிங்கிறது இந்த இடத்துல இடையீட்டு கருவியாக இருக்குது. விற்க வாங்க சேமிக்க நமக்கு பயன்படுறது எது அப்படின்னு பார்க்கும்பொழுது பணம் தான் நமக்கு பயன்படுது. அடுத்து மூன்றாவது கேள்வி, அனைவரும் அவரவர்களுக்கு தேவைப்படுகின்ற அடிப்படை வசதிகளை பெறுவது அப்படின்றது என்னென்னா பகிர்வு. நம்ம ஷேர் பண்ணிக்கிறோம். நம்மக்கிட்ட எக்ஸஸாக என்ன இருந்தாலும் அது நமக்கு தேவையில்லைல்ல. நமக்கு மீதி இருக்கும் பொழுது அதை நம்ம அடுத்தவங்களுக்கு கொடுக்குறோம். அதுதான் வந்து பகிர்வு அப்படின்னு சொல்கிறோம். நான்காவது, பொருளாதாரத்துடைய அடிப்படைகள் என்ன அப்படின்னும் பொழுது 3 அடிப்படை. சில நேரம் வந்து பொருளாதாரத்தோட அடிப்படை அப்படின்ட்டு 1, 2, 3, 4 இந்த மாதிரி ஆப்ஜெக்டிவ் டைப்பில் கூட உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வரும். இப்போது பொருளாதாரத்துடைய அடிப்படை அப்படின்னு பார்க்கும்பொழுது உற்பத்தி, நுகர்ச்சி, நுகர்வு, இதுதான் வந்து பொருளாதாரத்துடைய அடிப்படை. அடுத்து 5, வாங்கும் விற்கும் செயல் நடைபெறுகின்ற இடம் எது? இப்போ இருக்கிற மாதிரி டிபார்ட்மெண்டல் ஸ்டோரோ மளிகை கடையோ அந்த காலகட்டத்தில் கிடையாது. அப்போது நம்ம வாங்குகிற விற்கிற செயல்முறைகள் எந்த இடத்துல நடக்கும் அப்படின்னா சந்தைகள் நடக்கும். இன்றைய காலகட்டத்தில் கூட சந்தைகள் இருக்குது. வாரத்தில் ஒரு நாள் சந்தை அந்த மாதிரி ஒரு சில இடங்களில் போடுவாங்கள்ல. அந்த மாதிரி நமக்கு தேவையான பொருட்கள் நம்ம வாங்குறதுக்கும் நம்மக்கிட்ட இருக்கிற பொருட்கள் நம்ம கொடுக்கறதுக்கும் இருக்கிற தேவைப்படுற இடத்துக்கு பேர் தான் சந்தை. அடுத்து, மக்கள் சந்தையில் பொருட்களை வாங்கி தங்களுடைய தேவைகளை நிறைவு செய்து கொள்வது, அதுக்கு பேர் என்ன அப்படின்னா நுகர்ச்சி. அடுத்து, சந்தையில் சில பொருட்களை அதிகமாக குவியும் பொழுது அவற்றுடைய விலை குறையும். ஏன்னா நமக்கு தேவையை விட அதிகமாக பொருட்கள் இருக்கும் பொழுது அதோட வேல்யூ ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும் இல்லையா? அப்போது அந்த இடத்துல பணமும் குறைஞ்சிரும், விலை கம்மியாக கிடைக்கும்.
பொருட்களுக்கு பற்றாக்குறை ஏற்படும் பொழுது விலையானது அதிகரிக்கும். அந்த நமக்கு ஒரு பொருள் தேவைப்படுது, அந்த பொருள் இந்த இடத்துல இல்லை அப்படின்னும் பொழுது அந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா விலை வந்து ஜாஸ்தி ஆகிடுது. ஏன்னா இல்லை அதிகமாக இருக்கும் பொழுது குறைஞ்சிடுது, கம்மியாக இருக்கும் பொழுது அதிகமாகிடுது. அடுத்து தேவைகள் பெருக பெருக உற்பத்தி, நுகர்ச்சி, பகிர்வு ஆகிய நடவடிக்கைகளும் அதிகமாயிடும். இதுதான் வந்து நம்ம பொருளாதார வளர்ச்சி அப்படின்றோம். அப்போது நம்மளுக்கு என்ன தேவையோ அதை அந்த தேவையை பார்த்து நம்ம வந்து விவசாயமாக இருந்தால் கூட உற்பத்தி செஞ்சுக்கணும். அந்த மாதிரி செய்யும் பொழுது நம்மளுடைய பொருட்களுக்கு பற்றாக்குறை இருக்காது. அடுத்து பொருளாதாரத்திற்காக நோபல் பரிசு பெற்ற இந்தியர் யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது அமர்த்தியா சென் தான் பொருளாதாரத்திற்காக நோபல் பரிசு பெற்ற இந்தியர். எந்த வருடம் அவர் வந்து அவார்டு வாங்கினார் அப்படின்னா 1998 வாங்கியிருந்தார். இது வரைக்கும் 6th எக்கனாமிக்ஸில் ஃபஸ்ட்டு லெசனில் பொருளாதாரம் ஒரு அறிமுகம் இந்த பாடத்தில் இருக்கிற இம்பார்ட்டண்ட்டான கொஷின்ஸை பாயிண்ட் அவுட் பண்ணி கொடுத்துருக்கோம்.